Hello friends, welcome to Joe's Home. ரொம்ப நாளைக்கு அப்புறமா நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog வந்து பார்க்க போகிறோம். சென்னையில் ஆவடியில் இருக்கிற ஒரு எக்ஸிபிஷனுக்கு நாங்கள் போயிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. நார்மலாக எக்ஸிபிஷனில் ப்ளே ஏரியா தான் ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். ஆனால் இந்த exhibition பார்த்தீங்க அப்படின்னா under water world fish aquarium அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா ஆவடியில் கவரப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல ஜியோ பெட்ரோல் பல்குக்கு பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. என்ட்ரி டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காங்க. பேலன்ஸ் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா என்ட்ரி டிக்கெட் எழுபது ரூபா மட்டும்தான். நம்ம கொடுக்குற அந்த எழுபது ரூபாய்க்கு செம்ம ஒர்த்தான ஒரு exhibition அப்படின்னே சொல்லலாம். நாங்கள் ஊரில் போன எக்ஸிபிஷனில் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது ரூபா என்ட்ரி டிக்கெட் வாங்கினாங்க. ஆனால் அந்த அளவுக்கு வந்து எங்கள் ஊரில் போட்டிருந்த exhibition ஒர்த்தாக இல்லை. இங்கே எழுபது ரூபாய்க்கு நம்ம என்ட்ரி டிக்கெட் கொடுத்தாலும் கூட நம்ம அங்கே இருக்கிற ஃபிஷ்ஷை பார்த்தாலே நமக்கு அவ்வளோ ஜாலியாக இருக்கும். அவ்வளோ கலர் கலராக சூப்பராக வந்து fish நிறைய வச்சுருந்தாங்க. ஒரு ரெண்டு மூணு ரோலை வந்து ஃபிஷ்ஷாக தான் வச்சுருந்தாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து மீன் அப்படின்னாலே செம்ம ஜாலியாக இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்போம்ல. குழந்தைங்களும் பெரியவங்களும் தான், அதுவும் பர்டிகுலராக வயசானவங்களும் தான் இங்கே இருக்கிற அந்த ஃபிஷ்ஷை வந்து அவ்வளோ ஒரு ஆசையாக பார்த்தாங்க. அவ்வளோ ஹாப்பியாகவும் அவங்களுக்கு இருந்துச்சு. இந்த ஒரு ஃபிஷ்ஷு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கூட்டம் கூட்டமாகவே எப்போ பார்த்தாலும் இருந்துச்சு. அது பார்க்குறக்கே வந்து கலர்ஃபுல்லாகவும் அவ்வளோ அழகாகவும் இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா பாம்பு மாதிரி ஒரு மீன் வந்து வச்சுருந்தாங்க. நான் கூட பாம்போ அப்படின்னு சொல்லி எட்டி பார்த்தேன். ஆனால் அது வந்து மீன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு பேர் வந்து எங்களுக்கு தெரியல. உங்களை யாருக்காவது அந்த மீனோட பேர் என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு ரோ ஃபுல்லுமே கலர் கலராக அழகழகாக ஃபிஷ்ஷஸ் வந்து வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே வந்து லைட்டோட கலர் வந்து சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி தெரியும் போது நைட் நேரத்தில் நமக்கு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. அப்படியே அடுத்த ரோக்கு மூவ் பண்ணி போனோம். ரொம்பவே நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு செம்ம சூப்பராக இருந்துச்சு. என்ன அப்படின்னா அப்படியே tunnel Aquarium வந்து வச்சுருந்தாங்க. teddy படத்தில் அந்த Nanbiye சாங்கில் கூட வரும் இல்லையா, அந்த மாதிரி aquarium வந்து இருந்துச்சு. அந்தளவுக்கு இல்லை அப்படின்னாலும் நம்ம வந்து அப்படியே அதுக்குள்ளே என்ட்ராகும்போது மேலே ஃபுல்லாக அந்த aquarium ஃபுல்லாக ஃபிஷ்ஷாக இருக்கும்போது பார்க்குறக்கே வந்து அவ்வளோ சூப்பராக ஜாலியாக இருந்துச்சு. நம்மளை சுற்றி எவ்வளோ ஃபிஷ்ஷஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்கள். நம்மளால் அந்த aquarium தான் போய் பார்க்க முடியல, இந்த தான் பார்க்குறோம் அப்படிங்கும்போது அவ்வளோ ஜாலியாக எங்கள் எல்லாத்துக்குமே ஹாப்பியாகவே இருந்துச்சு. உண்மையாக எனக்கெலாம் வந்து இந்த டனல் அக்வாரியம்குள்ளே போனோடனே என்ன அறியாமே வந்து அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டேன். செம்ம சூப்பராக இருந்துச்சு. சுற்றி நமக்கு மேலே அவ்வளோ ஃபிஷ்ஷஸ் பார்க்குறக்கே வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இதில் என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா மே எண்டில் தான் வந்து இந்த மாதிரி நாங்கள் போய் பார்க்க முடிஞ்சிச்சு. வீடியோவும் இந்த மாதிரி மே எண்டில் போடுற மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் அந்த exhibition இருக்குதா இல்லையான்னு சொல்லி எனக்கு ஷியராக வந்து தெரியலை. கண்டிப்பாக ஆவடிக்கு நியரஸ்ட்டாக நீங்கள் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைங்களையும் பெரியவங்களையும் கூட்டி போய் இந்த அக்வாரியமோட பாருங்கள். நமக்கு வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். பர்டிகுலராக சொல்லப்போனோம் அப்படின்னா இந்த டனல் அக்வாரியத்துக்குள்ளே நுழையும் போது நமக்கு அப்படியே அந்த Nanbiye song தான் வந்து உண்மையிலே வந்து நமக்கு ஞாபகத்துக்கு வரும். செம்ம ஜாலியாகவும் இருக்கும். நாங்கள் ஏன் மிஸ் பண்ணணும், நம்மளும் ஒரு டனல் அக்வாரியத்துக்குள்ளே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டோம்.
டனல் அக்வாரியத்துலேருந்து வெளியில் வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேபிளில் லக்கி கான்டெஸ்ட் வந்தவங்களாம் உங்களோட நேம் எழுதி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்களும் அந்த சீட்டில் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கோம். நமக்கெலாம் லக்கெல்லாம் இருக்காது. சரி ஓகே அவங்க கேட்குறாங்களே அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆசையில் நாங்களும் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டோம். பார்ப்போம் நமக்கு லக் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேருந்து வெளியில் வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கடைகள் வந்து கொஞ்சம் போட்டு வச்சுருந்தாங்க. குட்டி குட்டியாக அழகழகாக கடைகள் வந்து இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து சிப்ஸ் இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பொட்டு, ஹேர் பேண்டு, கிளிப்பு இந்த மாதிரி விற்பாங்கல்ல, அந்த ஷாப் வந்து ஒன்று இருந்துச்சு. பத்து ரூபாய், இருபது ரூபா, முப்பது ரூபா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. ஆனால் மேக்ஸிமம் எக்ஸிபிஷனுக்கு வந்தவங்க அவ்வளோவா திங்ஸ் யாருமே வாங்கின மாதிரி எனக்கு தெரியல. அடுத்து குழந்தைங்களுக்கு தேவையான டாய்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. அந்த கடையில் மட்டும் தான் குழந்தைங்க வீம்பு பண்ணுறதுனால குழந்தைங்களுக்கு வந்து டாய்ஸ் வாங்கி கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. அடுத்து இந்த மாதிரி சாக்லேட் வந்து மெல்ட் பண்ணி கொடுப்பாங்கல்ல, அந்த ஷாப் வந்து ஒன்று இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் விற்கிற மாதிரி ஒரு ஷாப் வந்து இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா குட்டியாக அழகழகாக ஹேண்ட்பேக் வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்காக வச்சுருந்தாங்க. அதுக்கும் பக்கத்தில் வந்து ஹேண்ட்பேக் வந்து சும்மா போட்டு வச்சுருந்தாங்க. அங்கேருந்த அந்த குட்டி குட்டி கடைகள்லாம் தாண்டிட்டு நம்ம எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிச்ச ப்ளே ஏரியாவுக்கு வந்து அவ்வளோ ஆர்வமாக என் ரெண்டு பசங்களும் என் கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டாங்க. பின்னாடி யார் வர்றாங்க வரலன்னா பார்க்கல, எல்லாத்தையும் விட்டுட்டு நான் என் பசங்க ரெண்டு பேர் மட்டும் வந்துட்டோம். எங்கள் ஜோக்குட்டி வந்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த போட்டில் விளாடணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆசைப்பட்டான். அதுக்கு டிக்கெட்டும் வந்து வாங்கிட்டோம். பாப்பாவும் அடம் பண்ணி கேட்டுச்சு, அதனால் ரெண்டு பேத்துக்குமே டிக்கெட் வாங்கிட்டோம். இதுக்கு டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா வாங்கினாங்க. ஜோ வந்து தண்ணியில் வந்து பயப்படாமல் வந்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். ஆனால் பாப்பா வந்து போகணும் போகணும்னு சொல்லி அடம் பிடிச்சிச்சு. சரின்னு உட்கார வச்சோம். உட்கார வச்சோன்னே பார்த்தீங்க அப்படின்னா அழுக ஆரம்பிச்சிருச்சு. அங்கே விளாடுற எல்லா பசங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் எங்கள் பாப்பாவோட ரொம்ப பெரிய பெரிய பசங்களாக தான் இருந்தாங்க. அவங்களாம் வந்து அந்த போட்டில் வந்து லைட்டாக டச் பண்ணி இடிச்சிட்டா கூட பாப்பா வந்து பயந்து அழுக ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் வந்து பாப்பா கத்துறதை பார்த்துட்டு தூக்கிடலாம் தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி இப்படியே நம்ம தூக்கிட்டோன்னா பாப்பாவுக்கு வந்து அந்த பயம் போகாதே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா பாப்பா வந்து பாப்பா பக்கத்துலேயே அவங்க அப்பா உள்ளே இறங்கி போய் பக்கத்தில் கொஞ்ச நேரம் விளையாட்டு காமிச்சிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாப்பா வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் தனியாக அதாவே வந்து ஓட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நம்ம குழந்தைங்க வந்து பயப்படுற நேரத்தில் பேரண்ட்டாக வந்து நம்ம என்கரேஜ் பண்ணோம் அப்படின்னா அவங்க அதுக்கப்புறம் ரொம்பவே ஜாலியாகிடுவாங்க. நம்ம பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அதை செய்யாமல் இருந்துட்டோம் அப்படின்னா அவங்க அதுக்கப்புறம் எப்போ தான் அதை கற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்லி அன்றைக்கி தான் எனக்கு தோணுச்சு. நம்ம பேரண்ட்டாக இருந்தால் அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணோம் அப்படின்னா அவங்க பயப்பட்டாலும் கூட அதுக்கப்புறம் அவங்க ஜாலியாக வந்து எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயத்த நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம். இங்கே நிறைய வந்து குழந்தைங்க விளாட்றதுக்கும் பெரியவங்க விளாட்றதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கேம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, எண்பது ரூபா வரைக்கும் டிக்கெட் வந்து சேல்ஸ் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
பாப்பா ஜாலியா இருக்கா?
எங்கள் பாப்பா தனியாக வந்து அதை ஜாலியாக ஓட்டும் போது அதை பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், உடனே வந்து அடுத்த கேமுக்கு அதாவே மேலே ஏறி உட்காந்துக்கிடுச்சு. இந்த மாதிரி சுற்றுற இதில் வந்து நல்லா ஜாலியாக உட்காந்துக்கிட்டு அது எப்படி வந்து வருது அப்படின்னு மட்டும் பாருங்கள். செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுச்சு. அதை பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. தண்ணிக்குள்ளே இறங்குறதுக்கு பயப்பட்டு எங்கள் பாப்பா இப்போ பாருங்கள் பாய் சொல்லிக்கிட்டு எவ்வளோ தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கேமுக்கு டிக்கெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு வந்து ஐம்பது ரூபா வந்து வாங்குறாங்க. இது மாதிரி நிறைய சின்ன பசங்க விளாட்றதுக்கு வந்து ஒவ்வொரு கேமுக்குமே வந்து பெர் ஹெட்டுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு சில இதில் அறுபது ரூபா வந்து வாங்குறாங்க. நம்ம அந்த ராட்டினம் அந்த இதுலலாம் வந்து எண்பது ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் குழந்தைங்களுக்காக ஒரு கேம் ரெண்டு கேம் நம்ம விளாட வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்களும் வந்து எங்கள் பசங்களை வந்து விளாட விட்டோம். அவங்களும் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணாங்க. நாங்களும் லாஸ்ட்டாக வந்து ஒரு சுற்றுற மாதிரி ஒரு கேம் இருந்துச்சு, அதில் மட்டும் விளாண்டோம். அது வந்து நல்லா ஜாலியாக வந்து சூப்பராக இருந்துச்சு. அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்பது ரூபா டிக்கெட் வந்து சார்ஜ் பண்ணாங்க. எல்லா எக்ஸிபிஷன்லேயும் இருக்கிற மாதிரி நமக்கு சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பெரிய அப்பளம் வச்சுருந்தாங்க. அப்புறம் பஜ்ஜி வந்து சுட சுட வச்சுருந்தாங்க. அது கூட பாவ் பஜ்ஜி, பானிபூரின்னு நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம் வந்து வச்சுருந்தாங்க. கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐஸ்கிரீம் வந்து வச்சுருந்தாங்க. ஆனால் ஐஸ்கிரீமோட காசு தான் வந்து எனக்கு கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சிச்சு. ஒரு கோன் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ரேட்டுன்னு கேட்டதுக்கு முப்பது ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது ரூபான்னு மட்டும் சொன்னாங்க. சரி நம்ம முப்பது ரூபாய்க்கு வாங்கினா போதும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வாங்கினோம். ஆனால் அது வந்து அந்த ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட் வந்து டிஃபர் ஆகும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியல. எல்லா ஐஸ்கிரீம் கோனுமே பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா ஐம்பது ரூபான்ட்டாங்க நாங்கள் வாங்கினது எல்லாமேவும். சரி நான் அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து அங்கே பாட்டு போட்டு சின்ன சின்ன பசங்களாம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த மாதிரி எக்ஸிபிஷனுக்கு நம்ம ஃபேமிலியோடு போகும்போது நல்லா ரிலாக்ஸாகவும் இருக்கலாம், ஜாலியாகவும் நம்ம என்ஜாய் பண்ணலாம், ஹாப்பியாகவும் இருக்கும் பசங்களுக்கும். இந்த மாதிரி நீங்கள் எங்கே எக்ஸிபிஷனுக்கு எந்த ஊருக்கு போயிருந்தீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா.